உங்களோட வெயிட் அதிகமாக இருக்கா, அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? நிறைய யூடியூப் வீடியோ பார்த்து ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனாலும் என்னோடய வெயிட்டை என்னால் குறைக்கவே முடியல அப்படின்றவங்களா நீங்கள், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் 21 நாளில் 5 கிலோ வரைக்கும் உங்களோட பாடி வெயிட்டை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நான் என்னோடய பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் என்னோடய கிளைண்ட்டுக்கு எந்த மாதிரி நான் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் சம்மந்தமான வீடியோ நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு என்னோடய வெயிட் லாஸ்க்கு நான் எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன் அதை பற்றி பார்க்கலாம். புதுசாக எந்த ட்ரிக்ஸுமே எதுவுமே கிடையாது. ஈஸியாக என்னோடய வீட்டில் இருக்கிற ஃபுட்டு, அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு, அதனால் எனக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸு, இதை வச்சு என்னோடய வெயிட்டை ஈஸியாக 21 நாளில் 5 கிலோ மேலே என்னால் குறைக்க முடிஞ்சிச்சு. இதை தான் நான் உங்களுக்கு இப்போ எப்படி குறைச்சேன் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு. என்னோடய பாடி வெயிட் அதிகமானதுனால என்னோடய ஸ்போர்ட்ஸில் என்னால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. நான் நேச்சுரலாகவே பார்க்கும்போது எப்பவுமே ஃபிட்டாக தான் இருப்பேன். இதனால் பாடி வெயிட் அதிகமானதுனால என்ன ஆனது அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் என்னோடய கூட வர காம்படிட்டர் எல்லாமே வந்து என்னோடய பாடி வெயிட் அதிகமாகிடுச்சு, அதனால் என்னோடய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் என்னோடய பாடி வெயிட்டை நான் குறைச்சே ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி என்னோடய பாடி வெயிட்டை 21 நாளில் 5 கிலோ வரைக்கும் என்னால் குறைக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு நான் முதல்ல என்னோடய பாடி வெயிட் எவ்வளோ அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதிலிருந்து எவ்வளோ வெயிட் நான் குறைக்கணும் அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு நானே முன்னாடியே பிளான் பண்ணிட்டேன். இது நான் எப்படி குறைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நானே என்னோடய மெயின்டெனன்ஸ் கலோரி எவ்வளோ அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, பேசல் மெட்டபாலிக் ரேட், அது எவ்வளோ அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் கூகுள்லேயே போய்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய பாடி வெயிட்டை எவ்வளோ நாளில் எவ்வளோ கேஜ் குறைக்கணும் அப்படின்றத நான் முன்னாடியே பிளான் பண்ணிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி என்னோடய டெய்லி ஃபுட்டை வந்து கண்ட்ரோலாக நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் செஞ்சேன். இதெல்லாம் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு கிச்சன் வேயிங் ஸ்கேல் ஒன்று வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில். அதை யூஸ் பண்ணி டெய்லி என்னோடய வீட்டில் சமைக்கிற ஃபுட்டு தான். இந்த தனியாக இதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி வெளியில் எந்த ஃபுட்டுமே நான் வாங்கலை. என்னோடய வீட்டில் என்ன சமைப்பாங்களோ அதையே என்னோடய உடம்புக்கு எவ்வளோ கலோரி தேவை அப்படின்றத பிளான் பண்ணி இந்த வேயிங் ஸ்கேலை யூஸ் பண்ணி அளந்து நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னாவே இத்தனை கிராம் ஃபுட்டில் இவ்வளோ கலோரி இருக்குது அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். நான் டெய்லி எடுக்கக்கூடிய ஃபுட்டை டெய்லி அளந்து எடுத்ததுனால எனக்கு எவ்வளோ கலோரி தேவை அப்படின்றது அக்யூரேட்டாக எனக்கு தெரிஞ்சுது. அதனால் ஈஸியாக நான் என்னோடய ஃபுட்டை கண்ட்ரோலாக நான் எடுத்தேன். ஃபுட்டை கண்ட்ரோலாக எடுத்ததுனாலேயே என்னோடய பாடி வெயிட்டு ஈஸியாக குறைய ஆரம்பிச்சிது. இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருன்றதுனால எக்ஸசைஸ் பற்றிய நாலேஜ் அதிகமாக இருக்குது. இதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் கிரவுண்ட், ஒரு சின்னதாக ஒரு ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரவுண்டை யூஸ் பண்ணிக்கிட்டேன். மார்னிங் டைமில் ரெகுலராக நான் கம்பல்சரி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ரெகுலராக ரொட்டீனாக நான் எக்ஸசைஸ் செய்வேன். எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக இந்த கார்டியோ எக்ஸசைஸு, ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸு, அப்புறம் என்னோடய ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸ் ஸ்கில்லு எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ரெகுலராக நான் ஒரு 1 hour practice பண்ணுறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஈஸியாக என்னோடய ஃபேட்டை என்னால் ஈஸியாக குறைக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டைம் வெளியில் போக வேண்டியிருக்கும். வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி இல்லை பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி வெளியில் போக வேண்டியிருக்கும். அந்த டைம் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எந்த அவாய்டும் எதுவுமே பண்ணல. அந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கலோரி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை நான் அடுத்த நாள் கொஞ்சம் சேர்த்து எக்ஸசைஸ் செஞ்சு அதை நான் என்னோடய கண்ட்ரோலில் நான் வச்சுக்கிட்டேன். இதனால் ஈஸியாக என்னோடய பாடி வெயிட்டு ஈஸியாக என்னால் குறைக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஸ்நாக்ஸு சாப்பிட்றத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். இப்போ என்னென்னா வெளியில் வாங்கி சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணதுனால இந்த பேக்கரி ஃபுட்டு, அப்புறம் ஈவினிங் டைமில் அந்த ஸ்நாக்ஸு, இந்த பானிபூரி அந்த மாதிரி எதுவுமே சாப்பிட்றத நான் அவாய்ட் பண்ணேன். அது மட்டும் ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். வீட்டில் சமைக்கிற, வீட்டில் ஏதாவது பலகாரம் செஞ்சாங்கன்னா அதெல்லாம் வந்து தேவையான அளவு நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் பெருசாக ஒன்றும் என்னோடய லைஃப் ஸ்டைலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. ரெகுலராக என்னோடய ரொட்டீனான ஃபுட்டு தான். எங்கள் வீட்டில் எனக்குன்னு, ஏன்னா நமக்குன்னு தனியாக சமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் என்ன சமைப்பாங்களோ அந்த ஃபுட்டேவே கரெக்டாக கால்குலேட் பண்ணி எடுத்ததுனால என்னோடய பாடி வெயிட்டு ஈஸியாக குறைக்க முடிஞ்சுது. ப்ளஸ்ஸு என்னோடய எக்ஸசைஸ், நான் எக்ஸசைஸ் செஞ்சதுனால ஈஸியாக 21 டேஸ்லேயே 5 kgக்கு மேலேயே என்னால் வெயிட்டை குறைக்க முடிஞ்சுச்சு. ரெண்டாவது என்னோடய கிளைண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ரெகுலராக ஒரு 9 o'clock work போவார். ஈவினிங்கு ஒரு 5 o'clock வீட்டுக்கு வருவார். அவரோட பாடி வெயிட் அதிகமாக இருந்தது. அவர் வெயிட்டை குறைக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணி, ட்ரை பண்ணி அவரால் அவரோட வெயிட்டை குறைக்க முடியல. அதனால் என்னை காண்டாக்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு அவரோட ரெகுலர் ரொட்டீனை நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கினேன். மார்னிங்கில் ஒரு 9 மணிக்கு வேலைக்கு போவார், ஈவினிங் 5 மணிக்கு வருவார். ஃப்ரீயாக தான் இருப்பார். ஃபுட்டு கொஞ்சம் வெளியில் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பழக்கம்லாம் இருந்தது. இதனால் அவரோட பாடி வெயிட் வந்து அதிகமாகிருக்கு. அவரால் அவரோட வெயிட்டை நிறைய யூடியூப் வீடியோலாம் பார்த்து ட்ரை பண்ணியிருக்காரு. அவரோட வெயிட்டை அவரால் குறைக்க முடியல.
அவருக்கும் சேம் அதே தான். அவர் கொஞ்சம் ஃபுட்டை வந்து ஏற்கனவே நிறைய ட்ரை பண்ணி பழகுனதுனால அவரோட ஃபுட்டை வந்து நிறைய கண்ட்ரோலாக இருந்தார். அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, அவரோட ஃபுட்டில் நிறைய கண்ட்ரோலாக இருந்ததுனால அது அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்தது. அவரோட வெயிட்டை ஈஸியாக குறைக்க முடிஞ்சுது. ப்ளஸ்ஸு அவருக்கு எக்ஸசைஸ் சம்மந்தமான நாலேஜ் எதுவுமே கிடையாது. எப்படி வார்ம் அப் பண்ணணும், எந்த மாதிரியான எக்ஸசைஸை எவ்வளோ நேரம் செய்யணும், எந்த இன்டென்சிட்டியில் செய்யணும், அந்த மாதிரி நாலேஜ் எதுவுமே அவருக்கு இல்லாததுனால அவரால் எக்ஸசைஸ் ப்ராப்பராக அவரால் செய்ய முடியல. அவர் சப்போஸ் எக்ஸசைஸே செஞ்சாலுமே ஒரு நாள் ரெண்டு நாள் செய்வார், அப்புறம் உடம்பு வலிக்குது, இல்லை ஏதாவது அங்கே பெயின் இங்கே பெயின் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காரு. இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ப்ராப்பராக அவரோட உடம்பு டைப்புக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் செட் ஆகும், இந்த மாதிரி எக்ஸசைஸை சூஸ் பண்ணி எந்த இன்டென்சிட்டியில் செய்யணும், அதாவது எந்த அளவில் செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும், இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் அவருக்கு சொல்லி கொடுத்து ப்ராப்பராக ஒரு கொண்டு வந்ததுனால அவரால் 21 நாளில் 5 கிலோ வரைக்கும் ஈஸியாக அவரால் குறைக்க முடிஞ்சுது. ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் எந்த மாதிரி ஃபுட்டை ட்ரை பண்ணார்னா, மார்னிங் டைம் வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ரொம்ப கண்ட்ரோலாக சாப்பிட்டாரு. மதிய டைமில் ரைஸ் கம்மியாக எடுத்துகிட்டு மற்றதும் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பித்தார். நைட் டைமில் சப்பாத்தி அந்த மாதிரி, ப்ளஸ்ஸு ப்ரோட்டீனுக்காக நான்வெஜ் எக்கு சிக்கனோ மட்டனோ ரெகுலராக அவரோட ஃபுட்டில் அவரால் ஆட் பண்ண முடிஞ்சுது. அவரால் செலவு பண்ண முடிஞ்சதுனால கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே அவர் டயட்டை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக எடுத்தார். ப்ளஸ்ஸு நான் எக்ஸசைஸ் கரெக்டாக சொல்லி கொடுத்ததுனால அவரோட வெயிட்டு வந்து ஈஸியாக 21 நாள்லேயே ஈஸியாக அவரோட குறைக்க முடிஞ்சுதுங்க. எக்ஸசைஸே செய்யாமையும் உங்களோட வெயிட்டை குறைக்கலாம். ஃபுட்டை மட்டும் கண்ட்ரோலாக எடுத்திங்கனாவே உங்களோட வெயிட் குறையும். ப்ளஸ் எக்ஸசைஸ் செய்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களோட பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப அதிகமாகும் எக்ஸசைஸ் செய்யும் போது. இதனாலேயே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நிறைய எக்ஸசைஸ் செய்கிறதுனால உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப மேம்படும். இதனால் நிறைய நிறைய உடம்புல ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸசைஸ் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் நீ பெயினாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா அதையும் குணப்படுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எக்ஸசைஸ் செஞ்சால் ரொம்பவே நல்லது. என்னோடய வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேங்க. ஆனாலும் என்னோடய வெயிட்டை என்னால் குறைக்க முடியல அப்படின்றவங்க என்னோடய கோச்சிங் போவாங்க. ஃபாஸ்ட்ராக் அப்படின்ற ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். இது மூலிமா உங்களோட வெயிட்டை 21 நாளில் 5 கிலோ வரைக்கும் என்னால் குறைக்க வைக்க முடியுங்க. இதுக்கு நீங்கள் ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இல்லை ஃபுட்டை ரொம்ப கண்ட்ரோலாக சாப்பிடுங்க அப்படின்ற அவசியம் கிடையாது. வீட்டில் என்ன சமைப்பாங்களோ அந்த ஃபுட்டை வச்சு அந்த ஃபுட்டை சாப்பிட்டு உங்களோட வெயிட்டே ஈஸியாக என்னால் 5 கிலோ வரைக்கும் குறைக்க வைக்க முடியும். இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பரை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் எக்ஸசைஸே செய்யாமல் மாதம் 5 கிலோ வரைக்கும் எப்படி உங்களோட வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்றதுக்கான நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் நீங்கள் பாருங்கள்.